TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் யூடியூபர் எல்லா விதமான கேள்விகளுக்கும் வந்து பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். அதாவது வந்து ஆட்கள் கீழே வந்து கமெண்ட்ஸ் போடுறதானே ஃபேக் ஐடியில் வந்து எப்படின்னு சொன்னால் இந்த இரட்டை அர்த்தங்கள் உள்ள கமெண்ட்ஸ் அல்லது வந்து முகம் சுளிக்க வைக்கிற கமெண்ட்ஸ் அதெல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சு இங்கே பாருங்க நண்பர்களே, இவர் இப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கார், இந்த கேள்விக்கு என்னுடைய பதில் இதுதான், இவர் வந்து இப்படி கேட்டுக்கார், அந்த கேள்விக்கு என்னுடைய பதில் இதுதான் என்று சொல்லி ஒவ்வொரு விதமான கமெண்ட்ஸுகளையும் எடுத்து எடுத்து வச்சு பதில் சொல்லி கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? அது வளத்தான் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து அம்பலப்படுத்தி இருக்குது. யார் இந்த பெண் யூடியூபர்? ஏன் இப்படியான வேலைகளை செய்கிறா? ஏன் இப்படியான கலாச்சாரத்துக்கு புறம்பான சமூக சீரழிவான வேலைகளை வந்து அவ செய்கிறான்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்க வேண்டியிருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ இந்த காலம் வந்து சகல விதமான அநியாயங்களுக்கும் அநீதிகளுக்கும் எதிராக எல்லாருமே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கணும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது நிதி மோசடியாக இருக்கலாம், சமூக குற்றங்களாக இருக்கலாம், அல்லது இந்த மாதிரியான சமூக சீர்கேடுகளாக இருக்கலாம். எல்லா விதமான விஷயங்களும் வந்து எல்லா விதமான குற்றங்களும் செய்கிறார்கள் வந்து அம்பலப்பட்டு கொண்டே இருக்கணும். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து தொடர்ச்சியாக எங்கெங்கே யார் யார் கசிப்பு காய்ச்சினம், என்னென்ன சட்டவிரோதங்கள் செய்யணும், எங்கே மணல் அள்ளினம், எல்லா விதமான அநியாயங்களையும் எங்களுடைய மக்களை பாதிக்கக்கூடிய சகல விதமான அநியாயங்களையும் மிக முக்கியமாக லஞ்ச ஊழல் வாங்குற அரசு அதிகாரிகள் என்று சொல்லி எல்லார பற்றியும் அம்பலப்படுத்தி கொண்டே வரினம். ஏன்னு சொன்னால் அது இதற்கான காலம் அதுதான். இப்போ அப்படியான ஒரு காலம்தான் வந்திருக்குது. எனவே தவறு செய்பவர்கள் தயவு செய்து நீங்கள் என்ன விதமான தவறு செய்தாலும் திருந்தி கொண்டு அமைதியாக இந்த சமுதாயத்தில் வாழ்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்குது. கடந்த 15 வருஷமாக திறந்து விட்ட மாதிரி யாரும் எதுவும் செய்யலாம், என்ன விதமான அட்டகாசங்களும் செய்யலாம் என்று இருந்தது. ஆனால் அந்த காலம் வந்து இப்போ மாறிட்டுது. இப்போ வந்து இது எல்லா பக்கத்தாலையும் கண்ட்ரோல் பண்ணப்படுது, கட்டுப்படுத்தப்படுது. எனவே நிறைய பேற்ற பேர்கள் வந்து தவறு செய்கிற நிறைய பேற்ற பேர்கள் வந்து வெளியில வரத்தான் செய்யும். அவர்களுடைய மான மரியாதை காத்துல போகத்தான் செய்யும். ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லா பொதுமக்களும் இந்த மாதிரியான குற்றவாளிகளை பற்றி அறிஞ்சு கொள்வினம். அதே மாதிரி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், சட்டம் அவர்கள் மேலே பாயும், அவர்கள் சட்டத்துக்கு புறம்பா சேர்த்து வச்சுக்கிற சொத்துக்கள் வந்து முடக்கப்படும், பேங்கில் வச்சுக்கிற 9 கோடி ரூபாய் எல்லாம் முடக்கப்படும். எனவே இப்படியான சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். அது ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் இப்போ இருக்கிற காலம் வந்து அப்படியான காலம். எனவே யார் என்ன விதமான தவறு செய்தாலும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் விதமாக என்ன தவறு செய்தாலும் அந்த தவறுலேருந்து விடுபடணும்ன்றதான் முக்கியமானது. இந்த பெண் யூடியூபர் செய்கிற தவறு என்னென்னு சொன்னால் சமூக குற்றம். ஒரு சமூகத்தில் வந்து ஒரு பிறழ்வான சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு இவா வந்து அதுக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறா. சரி, இந்த பெண் யூடியூபர் அப்படி என்னதான் செய்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவா வீடியோ போடுற இடம் வந்து கிளிநொச்சி வட்டக்கட்சியில இருந்து. சரி, இவா போடுற பெரிய வீடியோக்கள் இருக்குது தானே, அந்த பெரிய வீடியோக்களில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே வந்து 4-5 வீடியோக்கள் நான் தட்டி பார்த்தேன். வீட்டில் சமைக்கிறது அல்லது ஷாப்பிங் போகிறது இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அதில் சொல்லப்படுது. இவா போடுற பெரிய வீடியோக்களில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை எங்கே வருதுன்னு சொன்னால், இவா வந்து லைவ்ல வாரது, யூடியூப்பில் வந்து லைவ்ல வாரது. லைவ்ல வந்து கதைச்சு கொண்டிருக்கும் போது ஆட்கள் வந்து கீழே வந்து நல்ல ஐடியோ ஃபேக் ஐடியோ என்னவோ ஆக்கள் வந்து இரட்டை அர்த்தங்களையும் கண்ட கண்ட கேள்விகள் எல்லாத்தையும் வந்து கீழே கேட்கிறது. அந்த கேள்விகளுக்கு வந்து அதில் வச்சு பதில் சொல்லி போட்டு அடுத்து என்ன செய்யறான்னு சொன்னால், அந்த லைவ்ல கதைச்சதெல்லாம் ரெக்கார்டில் இருக்குன்னு தானே, அதை அப்படியே எடுத்து ஓட விட்டு அதை போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி அதில் வந்து தெரிவு செய்யப்படுற சில கமெண்ட்ஸுகளை எடுத்து அந்த கமெண்ட்ஸுக்கு பதில் போடுறா சின்ன சின்ன வீடியோக்களாக. உங்களுக்கு தெரியும், யூடியூப்ல வந்து இந்த சின்ன சின்ன வீடியோக்கள் போடுறத ஷார்ட்ஸ் என்று சொல்றது. யூடியூப்பே வந்து சொல்லும், நிறைய ஷார்ட்ஸுகள் போடுங்கோ, ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு அது காட்டும், நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து விரும்பினம், எனவே நிறைய ஷார்ட்ஸ் போடுங்கோ ஷார்ட்ஸ் போடுங்கன்னு சொல்லி யூடியூப்பே வந்து எங்களை புஷ் பண்ணி கொண்டு இருக்கும். எனவே ஷார்ட்ஸ் போட விரும்பினாக்கள் ஷார்ட்ஸ் போடலாம் அல்லது போடாமலும் விடலாம், அதாவே வேண்டிய பிரச்சனை. அப்போ இந்த கேர்ள் என்ன செய்யறான்னு சொன்னா நிறைய ஷார்ட்ஸ் போட ஆரம்பிக்கிறா. அதுக்குரிய மெயின் கண்டென்ட் என்னன்னு சொன்னா, அந்த லைவ்ல வந்து கேட்கப்படுற கேள்விகள் இருக்கு தானே, அந்த இரட்டை அர்த்த கேள்விகள், முகம் சுளிக்க வைக்கிற கேள்விகள், அதுகளை தெரிவு செய்து தெரிவு செய்து அதுக்கு பதில் சொல்றோம் என்ற பேர்ல வந்து காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு அந்த கேள்விகளும் பதில்களும் இருக்குது. இப்போ என்ன கேள்வி என்று சொன்னா, இவா ஏன் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், எப்படி இந்த ட்ரப்புக்குள்ள போய் மாட்டுப்பட்டவான்னு சொன்னா, முதல்ல ஒரு பெண் வந்து லைவ்ல கதைக்கக்குள்ள பப்ளிக்ல கதைக்கக்குள்ள அங்க பல விதமான கமெண்ட்ஸுகள் வரும். நல்ல விதமான கமெண்ட்ஸும் வரும், கூடாத கமெண்ட்ஸுகளும் வரும். அதுல ஒரு சில ஆட்கள் வந்து, அக்கா எங்க இருக்கிறீங்க, நீங்க அழகா இருக்கிறீங்க, உங்களுடைய ஃபோன் நம்பரை தாங்கோ, அது இதுன்னு சொல்லி தேவையில்லாத கமெண்ட்ஸுகளை போட ஆரம்பிப்பினம். அப்போ அந்த லைவ்ல வந்து கதைக்கிறாங்களாம் டிசைட் பண்ணணும், என்ன விதமான கமெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்றது, என்ன விதமான கமெண்ட்ஸை வந்து டிஸ்கரேஜ் பண்றதுன்னு சொல்லி. அதாவது வந்து யாரை நீங்க ஊக்குவிக்கிறீங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா அந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் போடுறாக்களையே தேடி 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 அவர்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு 3 பேர்ட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள மலமலண்டு 30 கமெண்ட்ஸ் வரும். அந்த 30 கமெண்ட்ஸுக்கு நீங்க பதில் சொன்னா அது வந்து 300 கமெண்ட்ஸ் ஆகும். அந்த 300 கமெண்ட்ஸும் வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸாக மாறும். எனவே அப்படியான ஒரு ட்ராப்புக்குள்ள இவையெல்லாம் போய் சிக்கினம். எனவே அப்படியான கமெண்ட்ஸ் வரும்போது ஒன்றில் வந்து அதை கண்ணு காணாம விட்டுறணும், அல்லது அப்படி கமெண்ட்ஸ் போடுறாக்களை வந்து பிளாக் பண்ணலாம். எல்லா வசதியும் இருக்கு யூடியூப்ல, பிளாக் பண்ணி போட்டு பேசாமல் இருக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை, சரிதானே? அந்த ட்ராப்பில் சிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் பிறகு அந்த லைவ் முடிச்சிட்டு பிறகு அங்கேருந்து தெரிவு செய்யப்பட்ட கமெண்ட்ஸை வந்து இங்கே ஷோர்ட்ஸில் போடினோம் என்று சொன்னால் இது வந்து முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட ஒரு செயல். இது வந்து தெரியாதனமாக செய்துட்டேன், இது ஒரு தெரியாத புள்ள அறியாத புள்ள நான் அப்படி செய்துட்டேன் கிடையவே கிடையாது. நல்ல வடிவாக பக்காவாக பிளான் பண்ணி லைவ்ல வந்து கதைச்சு அந்த கமெண்ட்ஸை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே ஷோர்ட்ஸில் வந்து போட்டு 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 நிரப்பி அதை காது கொடுத்து கேட்க முடியாமல் இருக்குது. ஆனால் எங்களுடைய தாய மண் வந்து எவ்வளவு புனிதமான மண்ணாக இருந்தது, எப்படியான புனிதர்களுடைய காலடி தடங்கள் பட்ட மண் சமுதாயத்தில் எங்களுடைய எளிய சமுதாயத்து மத்தியில் இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்கள் விதைக்க இயலாது. இந்த மாதிரி அசிங்கங்களை வந்து விதைக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதியே கிடையாது. நீங்கள் உடனடியாக உங்களுடைய யூடியூப்ல போட்டுக்கிற எல்லா ஷோர்ட்ஸையும் வந்து நீங்கள் அழிக்கணும். எல்லா அந்த சின்ன சின்ன வீடியோக்களையும் அழிச்சு போட்டு நல்ல விதமாக உங்களுடைய யூடியூப்பை ரன் பண்ணுங்க. இந்த கிளிநொச்சியில் வட்டக்கட்சியிலேருந்து வீடியோ போகிறதுக்கு கண்டென்ட் இல்லையா? அந்த வட்டக்கட்சியே அவ்வளவு அழகாக இருக்கும். வட்டக்கட்சியிலேருந்து கிளிநொச்சிக்கு வர அந்த ரோட்டை அந்த அவ்வளவு பச்சை பசையிலன்னு இருக்கும். அந்த இரணமாடு குளத்தின் அந்த நீரந்த பகுதியில் அந்த தண்ணியெல்லாம் பட்டு அவ்வளவு செழிப்பாக இருக்கும். அதை வீடியோ எடுத்து போட்டாலே நிறைய பேர் பார்ப்பினும். அந்த வட்டக்கட்சின்ற கிராமமே அவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ அங்கேருந்து வீடியோ போகிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இப்படியான ஒரு விஷமத்தனமான ஏற்றுக்கொள்ளவே முடியாத அருவருப்பான வீடியோக்கள் போடுறதை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அந்த சகோதரிக்கு நாங்கள் சொல்லக்கூடியது ஒரு முதலாவது எச்சரிக்கை, தயவு செய்து அந்த சின்ன வீடியோக்கள் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு நல்ல விதமான யூடியூப்பை வந்து ரன் பண்ணுங்க. இதில் என்ன கொடுமை தெரியுமா? அந்த சூப்பர் தேங்க்ஸுக்களால் காசு அனுப்பலாம் தானே, அதில் வந்து வெளிநாடுகள்லேருந்து காசு அனுப்பி வச்சுக்கிறீங்க. வெளிநாடுகள்ல இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பர் தேங்க்ஸுக்களால் நீங்கள் காசு அனுப்பின அந்த பிள்ளைக்கு அந்த பேர் வந்து அப்படியே வெளியில் இருக்கும். என்ன காலங்காலத்துக்கும் கூட பேர் வந்து வெளியில் இருக்கும், இருந்தோண்டே இருக்கும். இன்னார் அனுப்பினது, லண்டன்ல இருந்து இவர் அனுப்பினது, சுவிஸ்ல இருந்து அவர் அனுப்பினது, கனடால இருந்து இவர் அனுப்பினு சொல்லி பேர்கள் எல்லாம் இருக்கும். தேவையா உங்களுக்கு இது? தேவையா? இப்படியான ஆட்கள் வந்து அம்பலப்படைக்குள்ள உங்களோட பேரும் சேர்த்து தான் அம்பலப்படும். நீங்கள் தான் ஊக்குவிச்சுக்கிறீங்கன்னு இருக்கும். ஏற்கனவே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, வெளிநாடுகள்ல இருந்து போற காசு தான் அங்கே நிறைய குற்றங்களை வந்து தூண்டுதுன்னு சொல்லி. எனவே நாங்கள் கண்மூடித்தனமாக காசுகளை அனுப்பி அனுப்பி என்ன செய்கிறோம்ன்றதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. இது வந்து ஆய்வு செய்யப்படணும். எனவே இந்த பெண் யூடியூபர் வந்து திருந்தோணும். இவ போட்டு வச்சுக்கிற அந்த ஷார்ட்ஸ் என்று சொல்லப்படுற சின்ன சின்ன வீடியோக்கள் வந்து அழிக்கப்படணும். அதோட இனி இவ வந்து லைவுக்கு வரக்கூடாது. இப்போதைக்கு லைவுக்கு வரக்கூடாது என்று சொன்னால் வந்தால் அதே சப்ஜெக்ட் தான் திரும்ப கதைக்கப்படும். எனவே இவ நல்லா திருந்தினா பிறகு அப்புறம் ஆறுதலாக லைவுக்கு வரலாம். அதோட இன்னும் ஒரு கொடுமையான விஷயம் என்னென்னு சொன்னால், இவ போட்டு வச்சுக்கிற அந்த சின்ன சின்ன வீடியோக்களுக்கு தானே ஷார்ட்ஸ், அதில் வந்து அதிக பார்வையாளர்களால் பார்க்கப்பட்ட வீடியோ எதுன்னு சொல்லி கிளிக் பண்ணி பார்த்தேன். 1.5 மில்லியன் வியூஸ் போன அந்த வீடியோவில் வந்து என்ன கதைச்சு வச்சுக்கிறான்னு பார்த்தா தன்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து கிடக்குது. ஃபோன் நம்பரை சொல்லி போட்டு எல்லாரும் எனக்கு கால் பண்ணுங்க நண்பர்களே, எல்லாரும் கால் பண்ணுங்க நண்பர்களே என்று சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து எப்படி என்று சொன்னால், அந்த வானத்தில் போன எண்ணத்தையோ வந்து ஏணி வச்சு கீழே இறக்கினதாம். அதே மாதிரி தான் இருக்கு இந்த கதை. ஒரு பொம்பளை புள்ள வந்து தன்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து எல்லாரும் எனக்கு கால் பண்ணுங்க நண்பர்களே என்று சொன்னால் என்ன நடக்கும், அடுத்து என்னென்னலாம் நடக்கும்ன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. எனவே வந்து இவ செய்யறது முழுக்க முழுக்க பிழை. இவ வந்து உடனடியாக திருந்தோணும். இது அவாக்கான முதலாவது எச்சரிக்கை. இப்போ வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து இவ சம்பந்தப்பட்ட விவரங்களை வந்து வெளியிட்டு இருக்குது. இன்னும் என்னென்ன விவரங்கள் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி தெரியல. எனவே இப்படியான கண்டென்ட்டோட யூடியூப்ல வீடியோக்கள் போடுறதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இது முழுக்க முழுக்க சமூக சீரழிவு, எங்களுடைய சமூகத்துக்கான கேடு. இது வந்து எங்களுடைய சமுதாயத்தை வந்து முற்று முழுதாக பிழையாக வழிநடத்தக்கூடியது. எனவே எப்படி வந்து கசிப்பு காய்ச்சறது பிழையோ, வாள்வெட்டு சம்பவத்தில் ஈடுபடுறது பிழையோ, அல்லது மணல் கடத்துறது பிழையோ, அல்லது ஒரு பொம்பளை பிள்ளை மாட்டன் மாட்டன்டா வில்லங்கத்துக்கு போய் வீடியோ எடுக்க முயற்சி செய்கிறது, அது மாட்டனும் போது அந்த பிள்ளையை வந்து அசிங்கமாக கதைக்கிறது அது பிழையோ, அதே மாதிரி இதுவும் பிழை. எனவே எல்லா தவறுகளும் வந்து திருத்தப்பட வேணும்.